சேலம் நகரத்துக்கு பக்கத்து ஊர்க்காரர், புகழ்பெற்ற ஊர், அன்புக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய ஓமலூர் பாலு அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். என்ன சிறப்பு என்றால், சூரிய நிலா அவர்களையும் வேட்கை கார்த்திகேயன் அவர்களையும் எங்கள் சகோதரி சக்தி அருளானந்த அவர்களையும் ஓமலூர் பாலு அவர்களையும் யாவரும் கேளீர் பாலசுப்ரமணியன் அவர்களையும் கேட்டுக்கொண்டவுடனே ஒப்புதல் வழங்கினார்கள். மறு மறுமொழி இல்லாமல் ஐயா நாங்கள் வருகிறோம் என்று சொன்னார்கள். அவர்களுக்கு மீண்டும் எங்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஓமலூர் பால் அவர்களை.
அவைக்கு வணக்கம். தமிழ் அவ்வைக்கு வணக்கம் சொல்லி கவியரங்க தலைமை புலவர் பூ ஆ இரவீந்திரன் அவர்கள், பூ இருந்தாலே இதழ்கள் இருக்கும், ஆகவே உலக சிற்றிதழ்களுக்கு தலைவராக உள்ளார். சிற்றிதழ்கள் கோவை பழமாக இருப்பதனால் கோவையிலும் இருக்கிறார். அத்தகைய கோர்வை எல்லோருக்கும் அமைவதில்லை. அப்படியான கவியரங்க தலைமைக்கு என்னுடைய பணிவான வணக்கம். மரங்களில் சந்தனம் போல மணக்கும் தமிழே, கனிகளில் முக்கனிகள் போல இனிக்கின்ற தமிழே, பருவங்களில் கார்காலம் போல அள்ளித்தரும் தமிழே, ஆகாயத்தில் அந்திவானம் போல பல வண்ணங்கள் காட்டுகின்ற தமிழே, வணக்கம் உனக்கு. அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யுனிக் அகாடமி, தமிழகத்தில் சேலத்தில் ஐகானிக் அகாடமி தலைமை கோவிந்தராஜ் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இரவி எனில் சூரியன், இரவி எனில் நிலவு, இரண்டுமாக இரவு பகல் உழைக்கின்ற செயலாளர் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். யாவற்றுக்கும் முதன்மையாக விளங்குகின்ற கவி சுவைஞர்களுக்கும் சக கவிஞர்களுக்கும் என்னுடைய வணக்கம். இப்பொழுது தலைப்பு நிலம், வாழ்வியல், நலம். நிலம் கற்றுத்தருகிறது வாழ்வியல், மனிதருக்கு தேவையான கல்வியியல். தனியாக தொப்பை வளர்க்கின்ற மரங்கள் இல்லை, உயர் இரத்த அழுத்தம் கொண்ட செடிகள் இல்லை. இப்படி உடல் சார்ந்து மட்டுமில்லை, மற்றதையும் பார்ப்போம் நிலத்தில். நிலம் சேமிப்பை செய்து வரும் தன் மீது சிறு பெரு பள்ளங்கள் அமைத்து நீரை சிறு சேமித்து கற்றுத்தரும் சிறு சேமிப்பை. தன் மீது மகரந்த சேர்க்கையுடன் அயல் மகரந்த சேர்க்கையால் கலப்பு திருமணம் ஆதரிக்கும், ஆணவ கொலை தவிர்த்திருக்கும். பல வகை தாவரங்களின் கூட்டு வளர்ச்சியில் இன சண்டைகள் இன்றி சகோதர சமாதான போக்கினை சாசனமாக்கும். மனிதன் தானுயர வானுயர கட்டடங்கள் கட்டி வாழ அமைதியாய் தாங்கி பிடிக்கும் நிலம் பொறுமையை போதிக்கும். ஆகாயம் தரை நீர் வழி போக்குவரத்தில் உலகம் சுருக்கி வணிகம் பெருக்கி உதவும் குணம் ஊக்குவிக்கும் நிலம் உதவுகின்ற அதனுடைய தன்மையை போதிக்கும். கச்சா எண்ணெய் இரத்த நாளங்கள் மூவழி போக்குவரத்திற்கு இரத்த தானம் செய்கின்ற நிலம் கொடைத்தன்மையையும் சொல்லித்தரும் வள்ளல். முக்கால வரலாறுக்கு அங்கங்கே மலைகளை வைத்திருக்கும் நடுகல்லாக நிலம். தனக்கு மேலே கனிகளையும் தனக்கு கீழே கனிமங்களையும் மறைத்து வைத்து கற்றுத்தரும் தாய்மை உள்ளத்தை. காடுகள் வளர்க்கவும் காடுகளால் ஊர்கள் பாதுகாக்கவும் என உலகுக்கு பயிற்சி தரும் பாதுகாப்பு பயிற்சியாளன் நிலம். உயிர்கள் ஒன்றுக்கொன்று அன்பால் ஈர்க்கப்பட வேண்டும் என்று உதாரணமாக நிற்கும் புவியீர்ப்பால் அத்தனையையும் ஈர்க்கின்ற நிலம். அதிக அழகும் கவர்ச்சியும் ஆபத்தென்றும் தன்னை கிள்ளி கசக்கி பிழிய வைத்துவிடும் என்றும் சொல்லித்தரும் அழகு பூக்கள் வைத்து நிலம். தவறு செய்ய மனம் வரக்கூடாது என சொல்லும் கடின பாறைகளை வைத்து சதுப்பு நிலம் நிலத்தடி நீரை தக்க வைக்கும் அம்மாவின் சிறுவாட்டு சேமிப்பு போல சமநிலைப்படுத்தும் உலக குடும்ப நீர் ஆதாரத்தை. யாவற்றையும் ரசிக்கச் சொல்லும் நிலம். இது மட்டுமல்ல, யாவற்றையும் ரசிக்கச் சொல்லும் நிலம் வெள்ளை சாட்டையாக சொடுக்கி சர்க்கரை பாகாக அருவிகளை அங்கங்கே ஊற்றி தொடுவானத்தில் வானமும் நிலமும் தொட்டுக்கொள்ளும் தோற்றம் தரும் மனமகிழ்வில் ஏற்றம் தரும். மழை காலங்களில் சாரல்களை மழை காலங்களில் சாரல்களை வானவில் வளைவு வைத்து வானவில் வளைவு வைத்து நிலம் சாரல்களை வரவேற்கும். வானம் தன் மேனி அழகு பார்த்து கொள்ள குட்டைகள் நீர் நிலைகள் கண்ணாடிகளை அங்கங்கே பதித்து வைத்திருக்கும் நிலம்.
தினமும் வாடிடும் மென்மை பூ வைரங்களை மண்ணுக்கு மேலே வைத்திருக்கும் தாய் அன்பு போல, கடின கண்டிப்பு வைரப்பூக்களை மண்ணுக்குள் மறைத்திருக்கும் தந்தையின் அன்பு போல, மனிதருக்குள் கடவுளும் மிருகமும் போல நிலம் கொண்டிருக்கும் குளிர் பனி மலைகளும் எரி மலைகளும். பனிமலைகள் நீர் தர, எரிமலைகள் சாம்பல் அதிக மகசூல் தர எப்படியும் நன்மை தரும் நிலம். ஊருக்குள் அங்கங்கே இலவச மரக்குடைகள் வைத்து நிழல் தரும் உயிர்களுக்கு நடைபாதை கடைகள் போட வைத்து வாழ்வும் தரும் நிலம். வழிகாட்டும் நிலத்திற்கும் வலிகள் உண்டு, வழிகாட்டும் நிலத்திற்கும் வலிகள் உண்டு. அதிக அறுவடைக்கு ஆசைப்பட்டு ரசாயனம் ஊற்றி அறுக்கப்படுகிறதா அதன் தொண்டை, நிறுத்தப்படுகிறதா அது செய்யும் தொண்டை. வருந்துகிறது நிலம். மிதி வண்டிகள் குறைத்து அதிகரித்த எரிபொருள் வாகனங்களால் மூச்சிறைக்கிறது நிலம். நெகிழி பைகள் உபயோகத்தில் எதிர்கால சந்ததிக்கு மனம் கலங்கி நிற்கிறது நிலம். நிலம் எல்லை தகராறில் இரத்த களரி ஆவதில் உடன்பாடு இல்லை அதற்கு. உடனே கொள்ளுங்கள் மானிடரே உடன்படிக்கை, எல்லோரும் உடன் பிறந்தவர் என்று. ஏனெனில் நிலத்திற்கு ஏனெனில் நிலத்திற்கு நீர் வாழினத்தை வன வாழ் விலங்குகள் பட்சிகளைத்தான் பிடிக்கிறது மானிடரே. நிலத்தை உற்று கவனியுங்கள். என்னுடைய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.